கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, மனிதருடைய தீய எண்ணத்திற்கு தப்புவிப்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் தான் உங்களையும் என்னையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தப்புவிக்க வேணும். ஏன்னா நம்மளை சுற்றிலும் சூழ்ச்சிகள், குறிப்பாக மனிதருடைய சூழ்ச்சிகள். இந்த மனிதருடைய சூழ்ச்சிகளுக்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். தானியேல் என்கிற தெய்வ மனிதனுக்கு விரோதமாய் பெரிய சூழ்ச்சி செய்யப்பட்டது. அவனை சிங்கத்தின் கபியிலே போடும்படிக்கு கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. கட்டளையை பிறப்பித்த ராஜாவே தானியேல் ஆறு பதினாறுல, நீ இடைவிடாத ஆராதிக்கிறவன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். ஆறு இருபதுல தானியேலை பார்த்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா? தப்புவித்தார், உங்களையும் தப்புவிப்பா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மளை சுற்றிலும் பிரச்சனைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல, ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நீங்கள் அதை நம்ப மட்டும் செய்தால் போதும். இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக அசரியாவுடைய ராஜா சனகெரிப் அவன் எழும்புகிறான், எல்லாத்தையும் பிடிச்சிட்டான். இப்போ இஸ்ரவேல் தேசத்தையும் அவன் பிடிக்க போகிறான். அந்த நாட்களில் இஸ்ரவேலை ஆட்சி பண்ணினது எசேக்கியா ராஜா. இப்போ எசேக்கியா ராஜா ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறான், கர்த்தர் நம்மை தப்புவிப்பா. அசரியாவின் ராஜாவுடைய கைக்கு நம்மையும் நம்முடைய தேசத்தையும் நம்மையும் நம்முடைய குடிமக்களையும் கர்த்தர் தப்புவிப்பா. ஆனால் அந்த ராஜா என்ன சொல்றான் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஏசாயா முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. எசேக்கியா ஏசாயா முப்பத்தி ஆறு பதினெட்டை வாசித்து பாருங்க.
எசேக்கியா ராஜா சொல்கிறாரு, கர்த்தர் நம்மளை தப்பு வைப்பான். அதுக்கு அசரியா ராஜா, எசேக்கியா ராஜா சொல்லலாம், கர்த்தர் உங்களை என் கைக்கு தப்பு வைப்பார் என்று சொல்லி அதை நம்பாதிருங்கள். இன்னைக்கு உலகம் அப்படி சொல்லும், நம்மளை பார்த்து நம்பாத. ஆனால் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் கிருபையாய் தப்புவிப்பா. ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே என்னை ஒவ்வொரு நாளும் தப்புவித்தரும். மோசேயுடைய ஜெபம் என்ன தெரியுமா? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூணு, வேடனுடைய கண்ணிக்கும் பாழாகும் கொள்ளை நோய்க்கும் அவர் என்னை தப்புவிப்பா. பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் வேடனுடைய கண்ணிக்கும் என்னை தப்புவிப்பா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை யார் யாரெல்லாம் சிக்கி உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கணும்னு நினைக்கிறவங்களோ அத்தனை பேருடைய கையுக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி தப்புவிப்பான். மனுஷனுடைய தீய எண்ணங்களுக்கு உங்களை விலக்கி கர்த்தர் உங்களை தப்புவிப்பா. ஏன் கலங்குறீங்க? கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை எல்லா சூழ்நிலைகளுக்கு விலக்கி தப்புவித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை தப்புவிப்பா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.